அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் 2025. இந்த குரு பெயர்ச்சி நம்முடைய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம். இந்த பதிவை முழுமையாக பார்க்க டைம் இல்லாதவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டைம் லைன் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு டாப்பிக்கும் தனித்தனியாக டைம் லைன் கொடுத்துருக்கோம். உடைய தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, திருமண முயற்சி, காதல் உறவு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்துக்கும் தனித்தனி செக்மெண்டாக தனித்தனி டைம் லைன் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ முழு பதிவை பார்க்க டைம் இல்லாதவங்க உங்களுக்கு எதை பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அந்த குரு பெயர்ச்சி பார்த்தோன்னா ஒரு சின்ன இன்ட்ரோவை பார்த்துடலாம். குரு பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகுறாரு, எவ்வளோ டைம் லைன்ல டிராவல் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கிளியர் கட்டான ஒரு சின்ன விஷயத்தை நம்ம இப்போ பார்த்துட்டு பலன்களை ஆரம்பிக்கலாம். பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை குரு பகவான் அதிசாரமா ஒரு 158 நாட்கள்ல 3 நட்சத்திரத்தையும் கடந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு டிரான்சிட் ஆவார். மீண்டும் வக்ர நிலை அடைந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ளே என்றாவார். இப்ப அந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. இந்த மிதுன ராசியில ஒரு வருட காலம் இருக்கணும் அப்படிங்கிறது விதி. ஆனா இந்த முறை பார்த்தோன்னா அதிசார பெயர்ச்சி பண்றாரு. 158 நாட்கள்லேயே 3 நட்சத்திரத்தையும் கடந்து மிதுன ராசியை விட்டு கடக ராசிக்கு போயிட்டு மீண்டும் பின்னோக்கி வக்ர நிலையில மிதுன ராசிக்குள்ள என்றாவாரு. இது ஒரு முக்கியமான விஷயம். எனவே இந்த பலன்கள்ல ஒரு 158 நாட்களுக்கான ஒரு தெளிவான ப்ரெடிக்ஷனை மட்டும் தான் நம்ம கிளியரா எடுத்திருக்கோம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது மே 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆவாரு குரு பகவான். இந்த மிதுன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரங்களையும் கடந்து கடகத்துக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலையில மிதுன ராசிக்கு வருவார். முதலாவதாக செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம், இரண்டாவது ராகு பகவானுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், மூன்றாவது புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள்லையும் இந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. இப்போது இந்த குரு பெயர்ச்சி பலன்களை செக்மெண்ட் வைஸா ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கன்னி ராசி ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். ஹஸ்தம் நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். நட்சத்திரங்கள் வரிசையில 13வது நட்சத்திரமா வரக்கூடியதுதான் ஹஸ்த நட்சத்திரம். புதன் பகவானுடைய ராசியில சந்திர பகவானுடைய நட்சத்திரம். நமக்கு முதல் தசையா சந்திர தசை தான் வந்திருக்கும். சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த ஒரு நட்சத்திரம். சந்திரனுடைய குணங்கள் குணாதிசயங்கள்லாம் அதிகமா இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தாய்மை குணம் உடையவர்களா இருப்பாங்க. தாய்மையுடைய குணம்னா என்ன? எல்லாரையும் அரவணைக்கிறது, எல்லாரையும் பாதுகாக்கிறது, மத்தவங்க மேல இரக்கப்படுறது, தான் சாப்பிடலைனாலும் மத்தவங்களுக்கு கொடுக்கிறது, தனக்குன்னு இல்லாம மற்றவர்களுக்காக வாழ்றது. அதே போல இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த இரக்க குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சில சமயம் பிளஸ்ஸாகவும் வேலை செய்யும், சில சமயம் மைனஸாகவும் வேலை செய்யும். ஏன்னா பல சமயங்கள்ல பலருக்கு இரக்கப்பட்டு நிறைய விஷயங்களை பண்ணி லைஃப்ல நிறைய ஸ்ட்ரகிளான சுச்சுவேஷன்லாம் இவங்க சந்திப்பாங்க. இருப்பினும் மன நிறைவு உடையவர்கள், எதையும் பெருசா போட்டுலாம் அலட்டிக்க மாட்டாங்க. ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இவங்க கிட்ட டிஃபால்ட்டா இருக்கும். எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு எழுந்து வரக்கூடிய அந்த வல்லமை, அந்த ஒரு மனோ சக்தி அது இவங்கள்ட்ட டிஃபால்ட்டா இருக்கும். ஏன்னா மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரம் மற்றவர்களுக்கு பாசிட்டிவிட்டி அதிகமா ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம். இவங்க எவ்வளவு டவுனா இருந்தாலும் மற்றவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இவங்களுடைய வார்த்தைகள் மூலமா நல்ல பலத்தை கொடுப்பாங்க. அது இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு தனியான ஒரு சிறப்பு பண்பு. தான் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் தான் கிட்ட கஷ்டம்னு வரவங்களுக்கு, பிரச்சனைன்னு வரவங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை எடுத்து சொல்லி அவங்க லைஃபை மாத்துவாங்க. அது வந்து இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு தனியான சிறப்பு பண்பு. ஏன்னா புதனுடைய ராசி, புத்தி சாதுரியம், எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமா யோசிச்சு முடிவெடுக்கிறது, ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா முடிவெடுக்கிறது, மற்றவர்களுக்கு அருமையான அட்வைஸை கொடுக்கிறது, குழப்பமான சூழ்நிலைகளுக்கு தெளிவான பதிலை கொடுக்கிறது, இதெல்லாம் இந்த நட்சத்திரத்துடைய ஒரு தனி சிறப்பு. மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தனித்துவமான தன்மை இவங்ககிட்ட டிஃபால்ட்டா இருக்கும். உங்ககிட்ட ஒரு தனியான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி, இவங்களுடைய ஆறாவை சுத்தி கண்டிப்பா இருக்கும். அது இவர்களால உணர முடியுதான்னு தெரியல, ஆனா இவங்களை சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா உணர்வாங்க. ஸோ இது போன்ற சிறப்பான குணங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த ஹஸ்த நட்சத்திரம். இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸா ஒரு ஒரு டாபிக்கா நம்ம பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு மற்றும் நம்மளுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடமாகி ஜீவனஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. 4 7க்குரிய ஒரு கிரகமாக குரு பகவான் வந்துருவாரு. அவர் கேந்திர ஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல இருப்பது கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அடையும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 10ல் குரு இருப்பது அவ்வளவாக சிறப்பாக சொல்லப்படல. 10ல் குரு பகவான் இருந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற வாசகம்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 4 7க்குரிய ஒரு குரு பகவான் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கண்டிப்பா உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்படும். நீங்க ரொம்ப நாளா உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இப்போ நடக்கும். அதே போல தொழிலை சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அது இப்போ நடக்கும். அந்த மாற்றத்திற்கான ஒரு காலகட்டம் தான். அதே மாதிரி தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல டிஃபால்ட்டா பிரஷரான ஒரு தன்மை இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சனி கண்டக சனியா 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும். தொழில் உத்தியோகத்தை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு தடை, தாமதம், தடுமாற்றம் அது ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு ஏற்படும். ஒரு விஷயத்துல தெளிவா போக்கஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனை இது கொடுக்கும். தொழில் உத்தியோகத்துல ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படின்னு பார்க்கும்போது மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. மாற்றங்கள் மட்டும்தான் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நமக்கு சாதகமான மாற்றங்களா இருக்கும். ரொம்ப நாளா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாற்றங்களா இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் உத்தியோக வாய்ப்புல அந்த காலகட்டங்கள்ல இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது கட்டாயமாக மே 14ஆம் தேதிக்கு மேல உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் வாய்ப்பு சிறப்பான முறையில அமைஞ்சிரும். ஆனா அந்த தொழில் உத்தியோகம் நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கொஸ்டின் மார்க் ஏற்படுது. அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனை நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல தான் இருக்கும். அதை நம்ம கரெக்டா மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போகணும். அதே மாதிரி உத்தியோகம் தொழிலை மாற்றம் செய்யும் பொழுது ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை விட்டுறாதீங்க. ஸோ அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். 100% கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை மாற்றம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் ஹை ரிஸ்க் எதுலையும் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மற்றபடி தொழில் உத்தியோகம் ஸ்மூத்தா போகும், மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. கொஞ்சம் அதுல ஃபோக்கஸ் பண்ணி நம்மளுடைய எஃபோர்ட் எந்த அளவுக்கு அதுல கொடுக்க முடியுமோ நம்ம கொடுக்கும்போது அதுல நல்ல ரிசல்ட்டை நம்ம கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். மாற்றம் கட்டாயமா உண்டு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு, சொந்த ஊர்ல இருக்க முடியாது, ஃபேமிலியோட இருக்க முடியாது, கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி ஒரு பிரிஞ்சு இருக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குதுன்னா அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டகச்சனியில ஃபேமிலி கூட இருந்தோம்னாக்கா, குறிப்பா திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையோடு இருந்தாங்கனாக்கா அது அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஆல்ரெடியே கண்டகஸ்தானத்துல இருந்த ராகு ஃபேமிலி, வாழ்க்கை துணை இதுல எல்லாம் ஒரு மாதிரியான குழப்பங்களை கொடுத்திருக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல சனி 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால அதிகமா கருத்து போராட்டங்கள் ஏற்படலாம். அதனால பிரிந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது தொழில் உத்தியோகம் ரீதியா அப்படின்னா அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு சாதகமான நட்சத்திரத்துல தான் சஞ்சாரம் செய்றாரு. இருப்பினும் இந்த மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி நெருக்கடி தன்மை இருக்கலாம். ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்யும். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு 3 8க்குரிய ஒரு கிரகம். 3 8க்குரிய ஒரு கிரகத்து மேல குரு பகவான் அப்படிங்கிற ஒரு சுபகிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது கொஞ்சம் பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கும், பொருளாதார தேவைகளை அதிகரிக்கும். இப்ப பண தேவை ரொம்ப அதிகமா தேவைப்படும், நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். அது ஒரு பக்கம் ஹெல்த் ரிலேட்டடான கமிட்மெண்டா இருக்கலாம், அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கமிட்மெண்டா இருக்கலாம், அல்லது ஃபேமிலி ரிலேட்டடான கமிட்மெண்டா இருக்கலாம். இப்படி பொருளாதாரம் சார்ந்த வகையில நிறைய தொடர் விரய செலவுகள் இருக்கிறதுனால பொருளாதார தேவை அதிகமா இருக்கும். அதுல இந்த மே 14 இருந்து ஜூன் 13 வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளான ஒரு சுச்சுவேஷன், சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனா இருக்கும். பண தேவை, பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில குழப்பங்கள், குளறுபடிகள்லாம் ஏற்படலாம். இந்த மே 14 இருந்து ஜூன் 13 இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஜூன் 13ஆம் தேதிக்கு மேல ராகுவுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வாரு. சோ அந்த காலகட்டத்துல கடன் ஆல்ரெடி இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. கடன் சம்பந்தமான சிந்தனை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம், அல்லது ஆல்ரெடி கடன் பிரச்சனை இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஒரு மாதிரி கொஞ்சம் பிரஷர் தன்மை ஏற்படும். ஆனா அது நல்லதுதான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரஷர் இருந்தாதான் நம்ம ஒரு விஷயத்துல இருந்து அடுத்த விஷயத்துக்கு மாற முடியும். நீண்ட நாள் கடன் பிரச்சனையை ஒரு பிரஷரோட கட்டி முடிச்சிருவீங்க. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி ராகு 6ஆம் இடத்துல இருக்கும்போது வேற ஏதாச்சும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். வாங்கக்கூடிய கடன் சுப மாற்றத்திற்கான ஒரு கடனாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்கு கடன் வாங்கி அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதே சமயத்துல பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல கடன் வாங்கி அல்லது கையில இருக்கிற பொருளாதாரத்தை ஏதாச்சும் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, அல்லது இந்த பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாச்சும் சேர்ந்து பிசினஸ் பண்றது, இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல அவாய்ட் பண்றது நல்லது. கண்டகச்சனி பிளஸ் வந்து 10ஆம் இடத்துல குரு, இந்த அமைப்பு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஃபேவரான ஒரு அமைப்பு கிடையாது. குறிப்பா அந்த பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு எந்த ஒரு தொழிலையும் நம்ம இறங்கிடக்கூடாது. அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை அப்படியே ஸ்மூத்தா நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுல மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா இப்ப நம்ம பண்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அது நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அவ்வளவு எளிமையா கிடைச்சிடாது, ரொம்ப டிலே ஆகும். அதுலேயே பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப மோசம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தன்மையில இந்த கிரக அமைப்பு இல்லை. அதனால அதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணி செயல்படுறது நல்லது. கையில இருக்கிற பொருளாதாரத்தை நல்ல விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. ஏதாச்சும் கோல்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சனி பார்வை 9ல இருக்கிறதுனால தங்க அணிகலன்களை அடகு வச்சு வேற ஏதாச்சும் நல்ல மாற்றம் பண்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவோம். ஸோ அந்த அமைப்புலாம் இந்த நேரத்துல டிஃபால்ட்டா கிரியேட் ஆகும். அல்லது ஆல்ரெடி தங்க அணிகலன்கள் அடகுல இருக்குனாக்கா அந்த தங்க அணிகலன்களை மீட்டு எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம், ஒரு மாதிரியான நெருக்கடி தன்மை ஏற்படலாம். அதே போல சனி பார்வை 9ல் இருக்கிறதுனால தங்க அணிகலன்கள் சம்பந்தமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். எனவே பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல பண தேவை அதிகமாக இருக்கும். ஆனா அதெல்லாம் சமாளிக்கிற ஒரு வல்லமையை ராகு 6ல இருந்து நமக்கு கொடுத்துருவாரு. அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணிட்டே இருப்போம், மாத்தி மாத்தி கையில இருக்கிறத மாத்தி மாத்தி ரொட்டேட் பண்ணி நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம அடையிறதுக்கான முயற்சிகள்லாம் செய்வோம். அதில் பண வரவுல பெருசா தடை தாமதம் தடுமாற்றங்கள்லாம் இருக்காது. ஆனா வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விதமா அதை நம்ம பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுல நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருக்கிறது நல்லது. அடுத்தாக ஃபேமிலி, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு பார்வை 2ஆம் இடத்துல இருக்கு. அதனால ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்களை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த போராட்ட தன்மையெல்லாம் இப்ப குறையும். ஃபேமிலியில இருந்த அந்த அமைதியற்ற சூழ்நிலை, ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை அதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அதிகமான வாக்குவாதங்கள்லாம் இப்ப டோட்டலா குறையும். ஃபேமிலியில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை ஸ்டாண்டர்ட் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றங்கள்லாம் பண்ணுவீங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுபவிரய செலவு கட்டாயமா இருக்கும். நிறைய பேர் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றது, அல்லது வீடு வாங்குறது, ஆல்ரெடி இருக்கிற வீட்டை ஷிஃப்ட் பண்றது, வேற ஏதாச்சும் ஒரு நல்ல இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றது. குறிப்பா அந்த வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைங்கிற பட்சத்துல வேற இடத்துக்கு மாற்றம் அடைவீங்க. அதே போல ஃபேமிலி மெம்பர்ஸ்ல தாயாரோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். தாயாரால முழுமையான ஆதாயத்தை இந்த நேரத்துல நீங்க அறுவடை செய்யலாம். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அதே மாதிரி தனக்காரகன் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவும் கணிசமாக இருக்கும். ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்கள்லாம் நம்ம பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலை நமக்கு கிடைச்சிரும். அதுவும் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் தான். இந்த பேச்சு வார்த்தைகள் இருந்த தடுமாற்றங்கள்லாம் குறையும். மற்றவங்களுக்கு கொடுத்த வாக்கை நம்மளால இந்த நேரத்துல காப்பாற்ற முடியும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக உண்டு. எனவே ஃபேமிலி ரிலேட்டடா பார்க்கும்போது மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. நீண்ட நாள் குழப்பங்கள்லாம் நிவர்த்தியாகும். பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். குடும்பத்தில இருந்த குழப்பங்களுக்கு ஒரு தெளிவான சூழ்நிலையெல்லாம் அந்த நேரத்துல அமைய ஆரம்பிக்கும். அதெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம்.
அடுத்ததாக அந்த காதல் உறவு, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 5க்குரிய சனி பகவான் 7ஆம் இடத்துல பொசிஷன் எடுத்திருக்காரு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா காதல் உறவு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு அது திருமணமா கன்வெர்ட் ஆகும். குழப்பங்களோட காதல் உறவு திருமணமாக கன்வெர்ட் ஆகும். இருப்பினும் மன ரீதியா நிறைய தாக்கத்தை கொடுத்துரும், நிறைய குழப்பத்தை கொடுத்துரும். ஃபேமிலியில ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, அது நமக்கு அதிகமான மன வருத்தங்களை கொடுக்கும். இருப்பினும் குரு பார்வை 2ல இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். அந்த ஒரு வல்லமையை இந்த காலகட்டம் நமக்கு கொடுத்துரும். அதே சமயத்துல 6ல இருக்கிற ராகு எவ்வளோ எதிர்ப்பான சூழ்நிலைகள் வந்தாலும், எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதெல்லாம் சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு தன்மையை இது ஏற்படுத்தும். எனவே காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்களோட நல்ல மாற்றங்களை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். உங்க பார்ட்னர் கூட அதிகமா முரண்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது முயற்சி பண்றது நல்லது. ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கணும். மற்றபடி பெருசா எந்த குழப்பமும் இல்லை. அடுத்த திருமண முயற்சி இந்த காலகட்டங்கள்ல நல்ல செய்திகளை நமக்கு கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது பொதுவா கண்டக சனி 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை கட்டாயமா குழப்பங்களை ஏற்படுத்துறாரு. இந்த நேரத்துல நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயமே ஆனாலும் அது குழப்பத்தோட நிச்சயமாகும். ஒரு மன நிம்மதி, ஒரு சந்தோஷத்தோட அந்த விஷயம் நடக்காது. ஏதோ ஒரு விதமான குழப்பம், குறைகளோட அந்த விஷயம் நடக்குது. இது அனுபவ ரீதியாகவும் பொருந்தி வருது. எனவே இந்த நேரத்துல திருமண முயற்சி பண்றீங்கன்னா அது குழப்பத்தோட நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. திருமணம் நடக்கவே நடக்காது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப டவுன் அப்படின்லாம் கிடையாது. திருமணம் நடக்கும், திருமண முயற்சியில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஆனா வருத்தங்களோடையும் குழப்பங்களோடையும் ஒரு சில குறைகளோடையும் நமக்கு கிடைக்கும். ஒரு முழுமையான திருப்தியோட அதை அனுபவிக்க முடியாத தன்மையோட நமக்கு கிடைக்கும். இருப்பினும் இதனுடைய இறுதி கட்டம் எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அதனால குழப்பங்களோட ஒரு நல்ல மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல திருமண முயற்சி பண்றவங்க எல்லாம் பெருசா எதையும் கேர் பண்ணிக்க கூடாது. ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க, ஃபேமிலியில இப்படி சொல்றாங்க, அவங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வருத்தம் அடைய வச்சுக்க கூடாது. ஓவர் திங்கிங்லாம் அந்த நேரத்துல இருக்கக்கூடாது. அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு இந்த காலகட்டம் இப்படிதான், ஒரு சில குழப்பங்களோட தான் நல்ல மாற்றம் நடக்கும். நமக்கு இந்த காலகட்டத்துல தான் திருமணம் நடக்கணும்னு இருக்குன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால குழப்பங்கள் இருக்கும்னு தெரிஞ்சு நம்ம வருத்தம் அடையக்கூடாது. அதனால திருமண முயற்சிகள்ல நல்ல செய்திகளை கட்டாயமா எதிர்பார்க்கலாம். குழப்பங்கள் இருந்தாலும் வருத்தங்கள் இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். அதனால இந்த பாசிட்டிவா நம்ம கப்புன்னு புடிச்சுக்கணும். அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். அடுத்து திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசி கன்னியுடைய நட்சத்திரங்கள்லாம் பார்த்தோம்னா கடந்த 1.5 வருஷம் திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதுல எல்லாம் நிறைய குழப்பம், நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டாங்க. ஏன்னா ராகு 7ஆம் இடத்துல இருந்து பல பிரச்சனைகளை கொடுத்துட்டாரு. அதுலயும் 7ஆம் அதிபதி பார்த்தோம்னாக்கா 9ஆம் இடத்துல இருந்ததுனால எல்லாமே கண்ட்ரோலா இருந்துச்சு. எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை அப்படியே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி அழகா அதை ஓவர்கம் பண்ணி வந்தாங்க. எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையும் கடந்து வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நிறைய குழப்பம், நிறைய பிரச்சனை, ஒரு மாதிரி போராட்டமான சூழ்நிலை, வாழ்க்கை துணையோட ஒத்து போகல, வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒரு விதத்துல வருத்தம், உங்களால அவர்களுக்கும் அவர்களால உங்களுக்கும், ஒன்னு ஹெல்த் ரீதியா இருந்திருக்கும் அல்லது உங்களுடைய உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்திருக்கும், அதிகமான கருத்து போராட்டம் இருந்திருக்கும். நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது. இப்படிதான் கடந்த காலகட்டம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப கண்டக சனி அப்படிங்கிறது ராகுவோட ஒரு மத்தியமமான ஒரு விஷயம்தான். ராகு வந்து 100% பலன்களை அதிகமான கெடுபலன்களை கொடுக்குறாருன்னா சனி அதை அப்படியே 50% அப்படியே குறைப்பாரு. 50% கெடுபலன்களை கொடுப்பாரு. சனிக்கும் ராகுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, கடந்த காலகட்டங்களில் எதுக்கு பிரச்சனை ஏற்பட்டதுன்னே தெரியாம ஒரு புரிதல் இல்லாம நம்ம சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருப்போம். ஆனா இந்த காலகட்டம் ஒரு புரிதலோட நல்ல மாற்றம் ஏற்படும். பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் எண்ட் ரிசல்ட்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும், ஒரு தெளிவு கிடைச்சிரும், ஒரு புரிதல் கிடைக்கும். யார் மேல தப்பு அப்படிங்கிற உணரக்கூடிய அந்த ஒரு தன்மை அதை வந்து சனி பகவான் கொடுத்துருவாரு. நம்ம மேல தப்பு இருந்தா நம்ம அந்த தப்பை உணர்வோம், பார்ட்னர் மேல தப்பு இருந்தா அவங்க அந்த தப்பை உணர்வாங்க. சோ அந்த தன்மையை இந்த சனி பகவான் நமக்கு கண்டிப்பா கொடுத்துருவாரு. பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது புரிதலோட ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எனவே கடந்த காலகட்டங்களில் இருந்த மேஜரான இஷ்யூலாம் அந்த காலகட்டங்களில் குறையும். நிறைய பேருக்கு புரிதல், வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் அப்படிங்கிறதுல அந்த காலகட்டங்களில் நிச்சயமா ஏற்படும். அதனால இதை நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம், கண்டிப்பா நெகட்டிவ்லாம் கிடையாது. கொஞ்சம் எல்லாத்தையும் சகிப்புத்தன்மையோட நம்ம பயணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே சமயத்துல வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், கேர் எடுத்துக்கணும். மற்றபடி மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. நல்ல மாற்றங்கள் கட்டாயமா உண்டு. அதுலயும் 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாள் குழப்பம், பிரச்சனை, பிரிந்தவர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றது, ரொம்ப நாள் போராட்டங்கள் எல்லாமே குறையிறது, அதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல சிறப்பான மாற்றத்தை அடையுது. எனவே திருமண வாழ்க்கை ஒரு நல்ல நிலையை நோக்கி, ஒரு புரிதலான நிலைக்கு இது பயணிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் ஹஸ்தம், சின்ன விஷயத்தை கூட இவங்களால தாங்கிக்க முடியாது. இவங்க யாரையும் வருத்தம் அடைய வைக்கணும்னு மோஸ்ட்லி நினைக்க மாட்டாங்க. ஆப்போசிட்ல இருக்கிற பர்சன் வந்து இவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இவங்க மாற்றப்படுவாங்க. அதுதான் அங்க பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது. அதனால கடந்த காலகட்டங்கள்ல இருந்த அந்த கசப்பான நினைவுகள் இதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். அடுத்தது பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கட்டாயமாக உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதியாகிய சனி பகவான் 7ஆம் இடமாகிய கலத்திர ஸ்தானத்துல இருக்காரு. ஸோ அது நல்ல அமைப்பு தான். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துல கண்டிப்பா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு நிறைய சுப மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு சுப விரய செலவுகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றங்களை பண்றது முயற்சி பண்ணுவோம். அதே போல பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான சுப விரய செலவு, அவர்களுக்கு ரொம்ப நாளா ஏதாச்சும் நீங்க நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்ப கைக்கூடி வரும். குறிப்பா பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி, அவர்களுக்கு அந்த ஏஜ் ரிலேட்டடா பண்ணக்கூடிய அந்த ஒரு நல்ல மாற்றம், நல்ல காரியங்கள் அதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில ஏற்படும். பிள்ளைகளால ஏதாச்சும் ஒரு சில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படலாம். ஆனா அந்த கடன் சுப கடனாக இருக்கும், நல்ல விஷயத்துக்கான கடனாக இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை, குழப்பம், வருத்தம் இதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆகும். பிள்ளைகள் வந்து இப்போ நல்ல நிலைக்கு மாற்றம் அடைய ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆனந்தமும் இந்த நேரத்துல நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் பிள்ளைகளோட ஏற்பட்ட கருத்து போராட்டம், பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். பிள்ளைகளுடைய முழுமையான ஒத்துழைப்பு, பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் இருந்த கவலை, வருத்தம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். ஓவராலா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் கட்டாயமாக இருக்கும். நீண்ட நாள் குழப்பங்களும் நீண்ட நாள் கவலைகளும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக விலகும்.
அடுத்ததாக மாணவ மாணவிகள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை, 4க்குரியவர் 10ஆம் இடத்துல, அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வையும் 4ஆம் இடத்துல இருக்கும். ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். இருப்பினும் குரு பார்வையில 4ஆம் இடம் இருக்கிறதுனால மேஜரா எந்த இஷ்யூவும் இருக்காது. ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வரக்கூடிய வல்லமையை இந்த குரு பார்வை நமக்கு கொடுத்துரும். ஏதாச்சும் அரியர்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். மார்க்லாம் நல்ல நிலையில ஸ்கோர் ஆகும், அதுல எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கல்வியில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற குழப்பம் கட்டாயமா வரும். ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்காது. மென்டலி ஒரு மாதிரி தேவையில்லாத குழப்பங்களை இது கொடுக்கும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் மன ரீதியாகவும் உடைய முடிவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ரொம்ப கிளியரா தெளிவா இருக்கணும். எதுலையும் அவசர முடிவுகள்லாம் இருக்கக்கூடாது. நல்லா தீர யோசிச்சு உங்களுக்கு எது சரின்னு வருமோ அதை நீங்க செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். கட்டாயமாக அந்த நேரத்துல குழப்பம் இருக்கும். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அப்படிங்கிற அந்த டபுள் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இப்ப இருக்கும். எதை சூஸ் பண்றது அப்படிங்கிற அந்த குழப்பம் இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அதனால உங்களுடைய ஆசானுடைய வழிகாட்டுதலின்படி, உங்களுடைய பெற்றோர்களுடைய வழிகாட்டுதலின்படி நீங்க செயல்படுறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. மற்றபடி உங்களால தெளிவா ஒரு முடிவு எடுக்க முடியுதுன்னா அந்த முடிவை எடுத்து அந்த விஷயத்துல இறங்குனதுக்கு அப்புறம் திரும்ப பின்வாங்காம செயல்படுறது நல்லது. மற்றபடி கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மேஜரா எந்த இஷ்யூவும் இல்ல. கொஞ்சம் போக்கஸ்டா இருக்கணும். கவனச்சிதறல் அதிகமா ஏற்படும். அதே மாதிரி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படும். தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களை முடிஞ்ச அளவுக்கு நீங்க கட் பண்ணிக்கிறது நல்லது. புதிய நண்பர்களாக இருந்தாலும் தீர ஆராய்ந்து அவர்களை நீங்க உங்களுடைய நண்பர்களாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன்னா சனி 7ல இருக்கும்போது மோஸ்ட்லி பார்த்தோம்னா தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நண்பர்களால ஒரு சில குழப்பம், வருத்தம், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படலாம். கடந்த காலகட்டங்களிலே நிறைய பேருக்கு நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு. சோ அந்த அமைப்பே பார்த்தோம்னா நண்பர்களோட ஒத்து போகாத சூழ்நிலை தான் குறிக்குது. எனவே இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வர்றதுனால எல்லாத்துலயும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. ஏன்னா இந்த நேரத்துல நிறைய கவனச்சிதறல் ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஓவர் கம் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். மற்றபடி கொஞ்சம் ஃபோக்கஸ் தேவை. ஃபோக்கஸ் இருந்தா மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு மைண்ட் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது. அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். நிறைய நெகட்டிவாவே திங்க் பண்ணும். இப்படி ஆயிட்டுனா என்ன பண்றது, அப்படி ஆயிட்டுனா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நெகட்டிவா அதிகமா திங்க் பண்ணும். மைண்டை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. உடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உடைய செயல்பாடுகளை செய்யுங்க. நல்லா ஃபோக்கஸ்டா எல்லாத்துலயும் முழு ஆர்வத்தோட ஈடுபடுங்க. நல்ல செய்தி கட்டாயமா உண்டு, நல்ல மாற்றம் கட்டாயமா உண்டு. இந்த நேரத்துல மைண்ட் ஒத்துழைப்பு கொடுக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அது மாணவ மாணவிகள் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்குமே இது பொருந்தும். இல்ல மைண்ட்ல இருக்கிற குழப்பம், மைண்ட்ல இருக்கிற தேவையில்லாத நெகட்டிவான சிந்தனை இதெல்லாம் ஓரம் ஒதுக்கி வச்சிருங்க. இந்த டைமிங் வந்து நம்மள அப்படியே ஏதோ ஒரு ரூபத்துல போட்டு அமுக்குறதுக்கு தான் பார்க்கும். அதெல்லாம் நம்ம தட்டி விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான முயற்சிகளை செய்யணும். நல்லா பாசிட்டிவா ஒரு ஒரு நாளையும் தொடங்கி இன்றைய தினத்திற்கான எஃபோர்ட்டை நீங்க போடுங்க. நாளைய தினம் உங்களுக்கு உருவாக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க இன்னைக்கு என்ன பண்றீங்களோ அதை பொறுத்து தான் நாளைய தினம் உங்களுக்கு அமையும். அல்ல இன்னைக்கு எஃபோர்ட் போடுங்க, நல்லா எதை பத்தியும் யோசிக்காம எஃபோர்ட் போடுங்க முழுசா. நாளைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவாவே அமையும். ஏன்னா இப்ப நம்ம புக்கை விரிச்சிட்டு படிக்க உட்கார்ந்தாலே வந்து சிந்தனை வேற எங்கேயோ டிராவல் பண்ணிட்டு இருக்கும். படிக்கிறது தவிர மைண்ட்ல நிறைய விஷயம் ஓடிட்டு இருக்கும். இதை நிறைய பேர் ஃபீல் பண்ணலாம். அதுக்கான சிம்டம்ஸ் இப்பவே ஆரம்பிச்சிடும். அதனால ஃபோக்கஸ்டா இருக்க முயற்சி பண்ணுங்க. ஃபோக்கஸ்டு இருந்தாலே இந்த டைமிங் வந்து நிச்சயமா நமக்கு வெற்றியை நோக்கிய ஒரு பயணத்தை கொடுக்கும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயம். கன்னி ராசி ஹஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். ஏன்னா வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சென்சிட்டிவான நட்சத்திரக்காரர்கள். சின்னதா ஹெல்த் வைஸா ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலும் அதை இவர்களால தாங்கிக்க முடியாது. அதனால ஹெல்த்ல இந்த டைமிங்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருப்பினும் 6ஆம் இடத்துல ராகு பகவானும் ராகுவுடைய சஞ்சாரம் குரு பகவானுடைய பார்வையில இருக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதுக்கான நிவர்த்தி உடனே கிடைச்சிரும். அதே சமயத்துல 7ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல குரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சோர்வு தன்மை தொடர்ச்சியா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். ஒரு ஃப்ரீயான மைண்டே இருக்காது. ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். ரொம்ப அசதியா இருக்கிற மாதிரியே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு மனசே வராது. சோம்பேறித்தனம் தலை தூக்கி நிற்கும். அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு அதிகமா அலுப்புப்படுவோம். அதெல்லாம் இப்போ இருக்கக்கூடாது. அதெல்லாம் நம்ம ஓரம் ஒதுக்கிடணும். எதுக்கும் அலுப்புப்படக்கூடாது. நல்லா சுறுசுறுப்பா எல்லாத்துலயும் செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே போல வயிறு சம்பந்தமான உபாதைகள், அதே போல இந்த இடுப்பெலும்பு, முதுகெலும்பு இது சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்தது இந்த கால் பாதம் இது சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா நிதானத்தோட இருக்கணும். குறிப்பா வயிறு சம்பந்தமான விஷயம், டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ஆரோக்கியமான உணவுகளை அதிகமா சாப்பிடுங்க, எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. இந்த நேரத்துல நிறைய பேருக்கு அல்சர் பிரச்சனை வரலாம், வயிற்றுல புண்ணு ஏற்படக்கூடிய தன்மை ஏற்படலாம். காரணம் என்னன்னாக்கா நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது, இதெல்லாம் ஹெல்த் இஷ்யூவுக்கு அடித்தளத்தை போடும். அதாவது டயத்துக்கு சாப்பிடுங்க. ரொம்ப முக்கியமா வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணி நல்லா ஆரோக்கியமான உணவுகளை ஹோம்மேடு ஃபுட்டா நீங்க சாப்பிடுறது முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியட்ல இந்த முடி உதிர்வு பிரச்சனை எல்லாம் வரலாம். அதனால நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. வீக்லி 2 டைம்ஸ் நல்ல ஹெல்த்தியான ஜூஸ் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி, தினமும் நடைப்பயிற்சி, சின்ன சின்ன யோகாசனம் இதெல்லாம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியான சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதே போல மன ஆரோக்கியம், இந்த ஃபோக்கஸ்டான ஒரு மைண்ட் செட், இதை வந்து நம்ம பில்ட் பண்றதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. கட்டாயமா இந்த டைமிங்ல கன்னி ஹஸ்தம், கன்னி ராசி ஹஸ்தம் நட்சத்திரம் கட்டாயமா நீங்க மெடிடேஷன் பண்ணியே ஆகணும். அப்பதான் மனமானது ஒருநிலைப்படும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி அதிகமா பண்ணுங்க. தினமும் தெய்வ வழிபாடோட நாட்களை தொடங்குறது நல்லது. அந்த நாளை வந்து நல்லா பாசிட்டிவா எடுத்துட்டு போறதுக்கு தெய்வ வழிபாடோட நாட்களை தொடங்குறது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு டிஃபால்ட்டாவே தெய்வ பக்தி அதிகம். சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால தெய்வீகம் சார்ந்து அதிகமான செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால நாட்களை ஆரம்பிக்கும் போது தெய்வ வழிபாட்டோட நாட்களை ஆரம்பிங்க. அது நிச்சயமா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான எனர்ஜியை இன்னும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி டைம் இருக்கும்போது கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. அதெல்லாம் செய்து வரும்போது உங்களுடைய மனமானது அமைதி அடைய ஆரம்பிக்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்துல நம்மளால தெளிவா ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் நம்ம பராமரிச்சாலே இந்த டைம் பீரியட் நமக்கு மோர் தென் பாசிட்டிவாவே இருக்கும். நெகட்டிவிட்டிலாம் நம்மளை விட்டு விலகிடும். ஓவராலா அந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டு. மாற்றத்திற்கான காலகட்டம் தான் இது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எண்ட் ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். நீங்க எதை எதிர்பார்க்கிறீங்களோ அது கிடைக்கும். ஆனா அது ஒரு விதமான குழப்பத்தோட ஒரு சில வருத்தத்தோட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனா அந்த விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்க மெயினான பாயிண்ட். அதனால இடையில வரக்கூடிய அந்த சில்லறத்தனமான ஒரு சில விஷயங்கள், ஒரு சில வருத்தங்கள் இதெல்லாம் நினைச்சு நீங்க தயவு செஞ்சு ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க. எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா வருதா அதை தான் நம்ம மெயினா பார்க்கணும். அதனால இடையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்க ரொம்ப உங்களை போட்டு நீங்களே வருத்தம் அடைய வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. மைண்டை ஃப்ரீயா வச்சுட்டு அடுத்தடுத்த முயற்சிகளை செஞ்சுட்டு நகர்ந்துகிட்டே இருங்க. நல்ல மாற்றம் கட்டாயமா அந்த காலகட்டங்களில் நமக்கு உண்டு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இந்த பதிவுல பார்த்த இந்த பொது பலன் உங்க லைஃப் ஸ்டைலோட எந்த அளவுக்கு பொருந்தி வருது, எவ்வளவு பர்சன்டேஜ் இந்த பலன்களுக்கு நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது என்னுடைய அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி. இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புக்தி தான் 70% பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் 30% மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த 30% பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் 30% மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் 29 சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy.